அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு சொட்டு ராஜாக்கு பர்த்டே அப்போ கிஃப்ட் எதுவும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு என் சின்ன தம்பி வந்து அவனுக்காக சைக்கிள் ஆர்டர் கொடுக்க சொல்லியிருந்தான் ஃப்ளிப்கார்ட்டில். அதுதான் வந்திருக்கு. அதை தான் பிரித்து பார்த்துட்ருக்கோம். ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் எடுத்து நம்ம தான் வந்து கோத்துக்கணும் சைக்கிளை. அதை வந்து என் பெரிய தம்பி கோத்துட்ருக்கான். நாங்கள் வந்து அந்த பபுள்ஸை வந்து வெடிக்கிறதுக்காக ஆவலோட நானும் என் பிள்ளைகளும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
இந்தா, நீ இதை வச்சுக்கோ, நான் அதை பாதி தரேன். ம். பிரிக்க போறோம். நீ வேற வெடிக்கிற. போறோம். ஹலோ.
என்ன குள்ளமா இருக்கு?
இது லாங்கா ஜோக்கு.
ம்.
அவ்வளோதான், ஃபுல்லாக செட் பண்ணியாச்சு. இப்படி தான் இருக்குது. செட் பண்ணதுக்கப்புறம் பிள்ளைங்க சைக்கிள் ஓட்டி கற்றுக்கிற வரைக்கும் நம்மளே தள்ளிட்டு போகலாம். உட்கார வச்சு நம்மளே வளைக்கலாம், தள்ளலாம். கீழே விழுவாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. நம்ம வேணும்னா மாட்டிக்கலாம், வேணான்னா கழட்டி விட்டுக்கலாம். பெல்ட்டும் இருக்குது, பெல்லு இருக்குது. இவ்வளோதான். நான் பார்க்கும்போது லைட் வச்சு ஹாரன் சவுண்டெலாம் கேட்குற மாதிரி தான் இருந்துச்சு, மாறி வந்துருச்சு. இந்த சைக்கிள் வாங்கினது என்னமோ எனக்கு தான் சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அவனுக்கு ஓட்ட தெரியாது. அவனை உட்கார வச்சு நான் தான் வந்து தெருவில் வந்து ரவுண்ட் போயிட்டுருப்பேன். எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்கள் எங்கள் சொட்டு எப்படி உட்காந்துருக்குன்ட்டு. என் தம்பி, சின்ன தம்பி வந்து வாங்கியிருக்கீங்க, உட்கார வச்சு தெருவில் ஓட்டி எனக்கு ஒரு வீடியோ அனுப்பலை அப்படின்னு கேட்டான். பார்த்துக்கோடா ஃபயாஸு, பார்த்துக்கோ எப்படி இருக்குன்னு சொல்லு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.